ஹாய் காய்ஸ், இது மண்டே அண்ட் டியூஸ்டேவோட மினி vlog தான். கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி தான் இந்த vlog வந்து உங்களுக்கு போட்டிருப்பேன். மண்டே வந்து இந்த இயருக்கு கிறிஸ்மஸ் கொஞ்சம் வந்து டிஃபராக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அண்ணா வீட்டுக்கு தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்லேயும் சமைச்சிட்டு அண்ணா வீட்டுக்கு போய் நாங்கள் வந்து ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் இந்த இயர் வந்து எங்கள் குட்டி பாப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. நாங்கள் பண்ணுற ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சிரிச்சுக்கிட்டே வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த க்யூட்டான ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டே வந்து லஞ்சு சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் பாப்பா கூட அண்ணா கூட எல்லாமே டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாடி மேலே வந்து நல்ல மொட்டை வெயிலில் வந்து சூப்பராக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழித்து மாடிக்கு போகிறோம். என் மூஞ்சி கொஞ்சம் ஃபோக்கஸில் காமிச்சிருக்கேன், கொஞ்சம் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் அங்கேயும் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் வந்து நைட்டு போல் வெளியே போயிட்டு கொஞ்சம் மளிகை சாமான்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. நைட்டுக்கு தோசை போடலாமா இல்லை சாப்பாடு செய்யலாமான்னு யோசனையிலே வந்து மாவு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக போச்சு. நாளை பார்க்கலாம். பாய்.